Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யாத்திராகமம் 34:10. இதோ, நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் எப்போதும் உங்களோடு கூட இருப்பேன் என்று உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். தேவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறாரா என்று கேட்பீர்கள். அவர் ஆவியானவராய் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். உலகத்தில் நாம் வாழ்வதற்கு முக்கியமாக காற்றுதான் தேவைப்படுகிறது. அந்த காற்றுக்கு ரூபம் இருக்கிறதா? அழகு இருக்கிறதா? இல்லை வாசனை இருக்கிறதா? அந்த காற்றை நாம் பார்க்க முடியுமா? அல்லது தொட முடியுமா? காற்றுக்கு ரூபம் இல்லை, அழகும் இல்லை, வாசனையும் இல்லை, எதுவுமே இல்லை அல்லவா? ஆனால் ஒன்று மட்டும் நாம் செய்ய முடியும், அதை நாம் உணர முடியும். அதுபோலதான் தேவனுக்கு ரூபம் இல்லை, அழகும் இல்லை, அவரை பார்க்க முடியாது, தொடவும் முடியாது. தேவன் ஆவியானவராக காற்றாக நம் உயிரோடு உயிராக கலந்திருக்கிறார். நீங்கள் எந்த இடத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்டாலும் உடனே பதில் தருவார். அதிசயமான காரியங்களை செய்வார். அவர்தான் கடவுள். அவரை அல்லாமல் வேறு தேவன் இல்லை. அவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் அதிசயமான காரியங்களை செய்வார். ஆமேன்.